பிரதமர் மோடி எத்தனை முறை வந்தாலும் தமிழகத்தில் பாஜகவால் காலூன்ற முடியாது என்று தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார்.
அதாவது மோடியிடமிருந்து ஒரு நாகரிகமான அரசியலை நாங்கள் என்றைக்குமே எதிர்பார்க்கவில்லை. எனவே அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு தெரியும், தன்னால் எத்தனை முறை எவ்வளவு குட்டிக்கரணம் அடித்தாலும் கால் ஊன்ற முடியாது என்பது மாண்புமிகு பாரத பிரதமருக்கு நன்றாகவே தெரியும். அதனுடைய வயிற்றெரிச்சல் தான் இந்த
தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வருவதை திமுக அரசு தடுத்ததா என்று திமுக செய்தி தொடர்பு குழு தலைவர் TKS Elangovan கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த ஆண்டிலே 5 எய்ம்ஸ் மருத்துவமனை கடந்த மாதம் பிரதமர் திறந்து வைத்திருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டிலே இவர் வந்து அடிக்கல் நாட்டி விட்டு போன அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை திறக்காததற்கு என்ன காரணம் சொல்கிறார் என்றால், ஜப்பானிலிருந்து கடன் உதவி வரவில்லை என்கிறார். 1800 கோடி ரூபாய் அது திட்டமிடப்பட்ட தொகை, அந்த கடன் உதவி வரவில்லை என்கிறார். 69,000 கோடி ரூபாயை 2 பணக்காரர்கள் பெற்ற வங்கி கடனை தள்ளுபடி செய்ய இந்த அரசாங்கம் அனுமதித்திருக்கிறது. அந்த 69,000 கோடி ரூபாயிலேருந்து ஒரு 2,000 கோடி ரூபாய் இங்கே மாற்றியிருந்தால் ஒரு எய்ம்ஸ் வந்திருக்கும், ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பயன்பட்டு இருக்கும். ஆனால் 2 பேருக்கு தான் பயன்படணும். தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்களுக்கோ இங்கே உள்ள மக்கள் சிகிச்சை பெறும் வசதியை ஏற்படுத்துவதற்கோ நாங்கள் தயாராக இல்லை. இப்போ சொல்ல சொல்லுங்கள், எய்ம்ஸ் வருவதை திமுக அரசு தடுக்கிறது என்று. திமுக அரசா தடுத்தது? இப்படி பொய்யையே சொல்கிறார் மோடி.
பிரதமர் எத்தனை முறை தமிழ்நாடு வந்தாலும் அனைத்து தொகுதிகளிலும் திமுக தான் வெற்றி பெறும் என முன்னாள் அமைச்சர் பொன்முடி கருத்து தெரிவித்துள்ளார்.
ஏதோ பேசியிருக்கிறாரு. அவர் ஏதோ இங்கே தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாத பிஜேபிக்கு எதனா வழிவகுக்கலாம்னு சொல்லி கொண்டாந்துருக்காங்க. அவர்களுக்கு ஆங்கிலம் பிரதமருக்கு தெரியும் என்றாலும் இங்கேயும் இந்தியை புகுத்த வேண்டும். அவர் சொல்கிறார் தமிழ்மொழி தமிழ்மொழின்னு சும்மா தமிழர்களை ஏமாற்றுவதற்காக அவர் செய்து கொண்டிருக்கிற நாடகமே தவிர திராவிட மாடல், தமிழ் உணர்வு அவைகளுக்குத்தான் தமிழகத்து மக்கள் மதிப்பளிப்பார்கள் என்று. அவர் எத்தனை வந்தாலும் இங்கே 40ம் நமதே, நாடும் நமதே.
கூட்டணி கட்சிகள் பேச்சுவார்த்தை எப்படி சார் போயிட்டு இருக்கு?
அது ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் சுமூகமாக முடியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.